ஆகாசவாணி. பெருமைமிகு பாரதம் நிகழ்ச்சியில் நாட்டை காத்த மகான்களை காக்கும் திட்டங்கள் சித்திரம். எழுதியவர் விவேக் கணநாதன்.
நமது இந்தியாவின் சுதந்திரம் எண்ணற்ற தியாகிகளின் இரத்தத்தால் எழுதப்பட்ட ஒரு காவியம். அந்த காவியம் அடித்து நொறுக்கப்பட்ட கோடானு கோடி சாமானியர்களின் இரத்தத்தால் எழுதப்பட்ட ஒன்று. கத்தியின்றி ரத்தமின்றி நடந்த போராட்டங்களில் அடிகள் வாங்கப்பட்டு காவு வாங்கப்பட்டவர்கள் அதிகம். தன் சுதந்திர போராட்டத்திற்காக வெடிகுண்டை நம்பாத ஒரு தேசம் பீரங்கியின் முனைகளில்தான் அடக்கி ஒடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. ஒரு காலத்தில் உலகம் முழுவதும் விலையுயர்ந்த ஆபரணங்களையும் இயற்கை வளங்களையும் ஏற்றுமதி செய்த தேசம் துப்பாக்கி ரவைகளின் கொடுங்கோன்மைக்கு கீழாக நூற்றாண்டுகளாய் அடக்கி வைக்கப்பட்டிருந்தது. அந்த ஏகாதிபத்திய அடிமைத்தனத்திலிருந்து நாட்டை விடுவிக்க தங்கள் உயிரை அர்ப்பணித்து நமக்கு சுதந்திர காற்றை பரிசளித்த தியாகிகளுக்கும் அவர்களின் குடும்பங்களுக்கும் நன்றிக்கடன் செலுத்துவது என்பது ஒவ்வொரு இந்தியனின் அடிப்படை கடமை.
இந்தியனின் கடமை என்பது இந்திய அரசின் கடமை. இந்திய அரசு ஆற்றும் பணி என்பது இந்த ஜனநாயக பெருவழியில் பங்கேற்றிருக்கும் ஒவ்வொரு சாமானியனும் செய்யும் பணி. தேசத்திற்காக உயிர் நீத்த, சிறைப்பட்ட, உடம்பையே ஆயுதமாக்கி தங்கள் ஆயுளை இழந்தவர்களின் தியாகத்தை போற்றும் வகையில் இந்திய அரசு ஆற்றும் பணி என்பது இந்த ஜனநாயக பெருவெளியில் பங்கேற்றிருக்கும் ஒவ்வொரு சாமானியனும் செய்யும் பணி. தேசத்திற்காக உயிர் நீத்த, சிறைப்பட்ட, உடம்பையே ஆயுதமாக்கி தங்கள் ஆயுளை இழந்தவர்களின் தியாகத்தை போற்றும் வகையில் இந்திய அரசு அந்த தியாகிகளின் குடும்பங்களை அரவணைக்கும் பல திட்டங்களை அன்போடு வகுத்துள்ளது. இந்த திட்டங்கள் வெறும் நிதி உதவிகள் மட்டுமல்ல, அவை ஒரு நாட்டின் நன்றி உணர்வு, ஒரு குடும்பத்தின் வலியை ஆற்றும் முயற்சி மற்றும் ஒரு தியாகியின் கனவை உயிர்ப்பிக்கும் பாலமாகும்.
1972 தொடங்கப்பட்ட சுதந்திர சைனிக் சம்மான் யோஜனா ஒரு தியாகியின் குடும்பத்தின் கண்ணீரை துடைக்கும் மத்திய அரசின் மிக முக்கியமான முயற்சியாகும். இந்த திட்டம் சுதந்திர போராட்டத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு மாதாந்திர ஓய்வூதியம் வழங்குகிறது. 6,000 ரூபாய் முதல் 30,000 ரூபாய் வரையிலான இந்த ஓய்வூதியம் ஒரு தியாகியின் மனைவி, திருமணமாகாத மகள்கள், பெற்றோரின் வாழ்க்கையை சற்றே லகுவாக்குகிறது. இதனுடன் இலவச ரயில் பயண அனுமதி, மத்திய அரசு உடல் நலத்திட்டம் CGHS மூலம் மருத்துவ வசதிகள் மற்றும் கட்டணமில்லா தொலைபேசி இணைப்பு போன்றவை அவர்களின் வாழ்க்கையில் ஒரு கருணைக்கரம் நீட்டுகிறது. சுதந்திர சைனிக் சம்மான் யோஜனா திட்டம்.
ஒரு தியாகியின் மனைவி தனது கணவரின் சுதந்திர கனவை நினைவு கூர்ந்து இந்த உதவியுடன் தலை நிமிர்ந்து வாழ்கிறார். அவர்களின் குழந்தைகள் இந்த நிதி ஆதரவால் கல்வி பெற்று தங்கள் தந்தையின் கனவை நிறைவேற்ற முனைகின்றனர். இது ஒரு திட்டம் மட்டுமல்ல, இது ஒரு நாடு தனது வீரர்களுக்கு செலுத்தும் கண்ணீர் நிறைந்த நன்றி கடன். ஒரு தியாகியின் வரலாறு அவரோடு முடிந்து போய் விடுவதில்லை. அவருக்கு பின்னாலும் தலைமுறை தலைமுறையாக அது தொடர்கிறது. அதை உணர்ந்த நமது அரசு தியாகிகளின் குழந்தைகள் மற்றும் பேர குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகைகளையும் கட்டண விலக்குகளையும் வழங்குகிறது. அவர்கள் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் தங்கள் தந்தையின் தியாகத்தை பெருமையுடன் நினைவு கூர்ந்து பயில்கின்றனர். மேலும் அரசு வேலைகளில் முன்னுரிமை ஒதுக்கீடு மூலம் தியாகிகளின் குடும்பங்கள் பொருளாதார ரீதியில் உறுதியாக நிற்க உதவுகிறது. இந்த திட்டங்கள் ஒரு தியாகியின் கனவை அவர்களின் அடுத்த தலைமுறையில் உயிர்ப்பிக்கின்றன.
ஒரு தியாகியின் மகனோ மகளோ பேரனோ பேத்தியோ இந்த உதவித் தொகையால் மருத்துவராகி நாட்டுக்கு சேவையாற்றுவது அவரது தந்தையின் பாட்டனாரின் தியாகத்துக்கு அளிக்கப்பட்ட மிகப்பெரிய மரியாதையாகும். இன்னொரு வகையில் எந்த கனவுக்காக தன் உயிரையும் ஆயுளையும் துச்சமென மதித்து நாட்டுக்காக அடிபட்டு உயிரிழந்து காராகிரகத்துக்குள் துடித்துக் கிடந்த ஒரு ஆன்மாவின் வழித்தோன்றல் மருத்துவராகவோ பொறியாளராகவோ ஆய்வாளராகவோ உயர்ந்து நாட்டின் மிக முக்கியமான இடத்தில் உயரும் அந்த காட்சி ஒரு நாட்டின் மனசாட்சியை உலுக்கி நம்மை நெகிழ வைக்கிறது.
அரசு மட்டும்தான் நேரடியாக உதவ வேண்டும் என்கிற நிலையை தாண்டி நன்கொடையாளர்கள், தியாகிகளின் மேல் பற்று கொண்டவர்கள் வழங்கும் நிதியும் அவர்களை சென்றடைய வேண்டும் என்பதில் அரசு கவனம் கொண்டுள்ளது. அதற்காகத்தான் பாரத் கே வீர் என்ற முயற்சி தொடங்கப்பட்டுள்ளது. bharatkveer.gov.in இணையதளத்தில் ஒவ்வொரு நன்கொடையும் ஒரு தியாகியின் குடும்பத்துக்கு ஒரு கதிரொளியாக மாறுகிறது. மாநில அரசுகளும் இதனுடன் கைகோர்க்கின்றன. உதாரணமாக தமிழ்நாடு தியாகிகளின் குடும்பங்களுக்கு 12,000 முதல் 20,000 வரை மாதாந்திர ஓய்வூதியமும் கல்வி சலுகைகளும் வழங்குகிறது. இந்த ஒருங்கிணைந்த முயற்சி ஒரு நாடு தனது தியாகிகளுக்கு செலுத்தும் மரியாதையை உணர்த்துகிறது. இந்த பாரத் கே வீர் திட்டம் நாட்டின் இராணுவ பாதுகாப்பு படைகளில் பணியாற்றுபவர்களுக்கே முதன்மையானதாக இருந்தாலும் சுதந்திர தியாகிகளின் குடும்பங்களுக்கும் பொதுமக்களின் நன்கொடைகள் மூலம் ஆதரவளிக்கிறது நம் அரசு.
தியாகிகளின் நினைவைப் போலவே நமது சுதந்திர போராட்டத்தின் மறக்க முடியாத நினைவிடங்களும் மிக முக்கியமானவை. அந்தமானின் செல்லுலார் சிறையில் ஜாலியன் வாலாபாக் நினைவிடத்தில் நமது தியாகிகளின் குரல் இன்னும் ஒலிக்கிறது. மத்திய அரசு இந்த நினைவிடங்களை பராமரித்து அவர்களின் தியாகத்தை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்கிறது. கூகுள் ஆர்ட்ஸ் அண்ட் கல்ச்சருடன் இணைந்து இந்தியா கி உதான் என்ற பெயரில் ஒரு டிஜிட்டல் தொகுப்பு தொடங்கப்பட்டது. இதில் 120 ஓவியங்கள் மற்றும் 21 கதைகள் மூலம் தியாகிகளின் பயணம் கோடிக்கணக்கான மக்களை சென்றடையும் வகையில் திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டு காலத்திற்கும் மேலும் நாம் கடந்துள்ள நிலையில் சுதந்திர உணர்வையும் அதற்கான தியாகத்தின் முக்கியத்துவத்தை உணர வேண்டும் என்பதற்காக மகத்தான முயற்சிகளை நம் அரசு மேற்கொண்டுள்ளது.
2021 மார்ச் 12ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்தின் சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தண்டி உப்பு சத்தியாகிரகத்தின் 91வது ஆண்டு நினைவாக ஆசாதிகா அம்ரித் மகோத்சவ திட்டத்தை தொடங்கினார். இந்த 75 வார கொண்டாட்டம் 2023 ஆகஸ்ட் 15 வரை நீடித்து சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகத்தை கௌரவித்தது. இந்த முயற்சி சுதந்திர போராட்டம் 75, யோசனைகள் 75, உறுதி 75, செயல்கள் 75 மற்றும் சாதனைகள் 75 என்ற 5 கருப்பொருட்களை அடிப்படையாக கொண்டு தியாகிகளின் பங்களிப்பை மக்களிடையே கொண்டு சேர்த்தது. ஒரு தியாகியின் குடும்பம் தங்கள் தந்தை அல்லது தாயின் தியாகத்தை நினைவு கூறும் போது இந்த கொண்டாட்டங்கள் அவர்களுக்கு ஒரு ஆறுதலாக அமைகின்றன. இந்த முயற்சி தியாகிகளின் கதைகளை புதிய தலைமுறையினருக்கு எடுத்துச் செல்லுகிறது. அவர்களின் இதயங்களில் தேசபக்தியின் தீயை மூட்டுகிறது. கவிஞர் ஜெயராமன் அவர்கள்.
இந்திய சுதந்திர வரலாறு என்பது எண்ணற்ற சுதந்திர போராட்ட தியாகிகளை உள்ளடக்கியது என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. அந்த போராட்ட வீரர்களின் தியாகங்களின் நினைவை இந்நாளில் போற்றி வழங்குவதில் நாம் பெருமை கொள்வோம். இந்திய சுதந்திரத்திற்காக தங்கள் இன்னுயிரை இழந்தவர்கள், சிறைவாசம் அனுபவித்தவர்கள், கசையடி உள்ளிட்ட வன்முறைக்கு ஆளானோர், தங்களை சொத்துக்களை இழந்தவர்கள் என பெருமை பட்டியல்கிறது. நாடு விடுதலை அடைந்தபின் அந்த தியாகிகளின் நாம் பார்ப்போமேயானால் குடிசைகளிலும் வாடகை வீடுகளிலும் மாற்று உடைக்கு வழியின்றி வறுமையில் வாடிய அவர்களின் வாழ்க்கை முறை என்பது மிகவும் வருத்தத்துக்குரியது. தியாகிகளில் தியாகத்திற்கும் எளிமைக்கும் பொது வாழ்வில் ஈடுபடித்தான் வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். தங்களை தியாக செம்மல்களை இந்த சுதந்திர நன்னாளில் போற்றி வணங்குவது நமது கடமை. அப்படி தங்களது உடல், பொருள், ஆவி அனைத்தையும் துறந்து இந்த நாட்டை காத்த அந்த மகான்களுக்கு அரசு தொடர்ந்து தங்களது நன்றிக்கடனாக மகான்களை காக்கும் திட்டமாக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவது மிகவும் சிறப்புக்குரியது, போற்றுதலுக்குரியது, வணங்குதலுக்குரியது.
ஆசாதி கா அம்ரித் மகோத்சவ் போன்ற முயற்சிகள் 75வது சுதந்திர ஆண்டு கொண்டாட்டத்தில் தியாகிகளின் கதைகளை மீண்டும் உயிர்ப்பிக்கின்றன. தேசிய ஆவண காப்பகம் அவர்களின் ஆவணங்களை பாதுகாத்து ஆராய்ச்சி மற்றும் வெளியீடுகளுக்கு மானியம் வழங்குகிறது. இவை தியாகிகளின் உயிரை மீட்டெடுக்க முடியாவிட்டாலும் அவர்களின் ஆன்மாவை கௌரவிக்கின்றன. 75வது சுதந்திர தினத்தை ஒட்டி நமது பிரதமர் அவர்கள் முன்னெடுத்த மற்றொரு முக்கிய திட்டம் அதிகம் அறியப்படாத, பெயர் தெரியாத அன்சங் தியாகிகளை கௌரவிக்க ஒரு தனித்துவமான முயற்சியை மேற்கொண்ட மத்திய அரசு இந்திய வரலாற்று ஆராய்ச்சி கவுன்சில் ICHR உள்ளிட்ட அரசு துறைகள் 146 தியாகிகளின் பட்டியலை தயாரித்து 75 மண்டல, 6 தேசிய மற்றும் 2 சர்வதேச கருத்தரங்குகளை ஏற்பாடு செய்தன. இந்த கருத்தரங்குகள் பிரபலமான தலைவர்களை மட்டுமல்ல, வரலாற்றில் மறைந்திருந்த வீரர்களின் பங்களிப்பையும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தன.
சமூக ஆர்வலர் ஸ்ரீனிவாசன் அவர்கள்.
மகாத்மா காந்தி, விவேகானந்தர், பாரதியார் போன்ற மகான்கள் தங்கள் கருத்துக்களாலும் தத்துவங்களாலும் இந்திய தேசத்திற்கு பெரும் பங்களிப்பு செய்துள்ளனர். அகிம்சை, ஒற்றுமை, கல்வி, சுயசார்பு போன்ற கொள்கைகள் நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் இன்றியமையாதவை. மகாத்மா காந்தி அறிமுகப்படுத்திய அகிம்சை மற்றும் சத்தியாகிரகம் இந்திய சுதந்திர போராட்டத்தின் முக்கிய ஆயுதங்களாக இருந்தன. வன்முறையற்ற போராட்டங்கள் மூலம் ஆங்கிலேய அரசை எதிர்த்து நாட்டின் விடுதலையை வென்றெடுத்தார். இந்த கொள்கைகள் இன்றும் சமூக நல்லிணக்கத்திற்கும் அமைதிக்கும் வழிகாட்டுகின்றன. விவேகானந்தர் இந்தியாவின் ஆன்மீக செழுமையை பற்றி உலகிற்கு எடுத்துரைத்தார். மத நல்லிணக்கம் மற்றும் தேசிய ஒருமைப்பாடு ஆகியவை வலுவான தேசத்திற்கு அடிப்படை என்பதை வலியுறுத்தினார். எழுமின், விழிமின், குறிக்கோளை அடையும் வரை நில்லாது செல்மின் என்ற அவரது அறைகூவல் இளைஞர்களுக்கு உத்வேகம் அளித்தது. பாரதியார் தனது கவிதைகள் மூலம் சமூக ஏற்றத்தாழ்வுகளை எதிர்த்தார். பெண் கல்வி மற்றும் சமூக சீர்திருத்தங்கள் ஒரு தேசத்தின் முன்னேற்றத்திற்கு அவசியம் என்பதை தன் பாடல்களில் வெளிப்படுத்தினார். அவரது எழுத்துக்கள் நாட்டுப்பற்றை வளர்த்ததுடன் மக்களின் சிந்தனையிலும் மாற்றத்தை ஏற்படுத்தின. மகாத்மா காந்தியின் சுயசார்பு கொள்கை கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டது. கிராமங்கள் தங்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் தற்சார்பு பெறுவதன் மூலம் ஒட்டுமொத்த தேசமும் வலிமை பெறும் என்று அவர் நம்பினார். இந்த மகான்களின் திட்டங்களும் கொள்கைகளும் இந்தியாவின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இவர்களின் சிந்தனைகளை பின்பற்றுவதன் மூலம் வலிமையான, அமைதியான, முன்னேறிய இந்தியாவை உருவாக்க முடியும்.
இதற்கு முன்பு கவனிக்கப்படாத, கொண்டாடப்படாத, பொது கவனம் பெறாத பல தியாகிகளின் வரலாறும் தியாகமும் வெளிச்சத்துக்கு வந்தது. ஒரு தியாகியின் மகன் தனது தந்தையின் பெயர் இந்த கருத்தரங்கில் உச்சரிக்கப்படும் போது அவர் உணரும் பெருமை நம்மை நெகிழ வைக்கிறது. இந்த முயற்சி ஒரு தியாகியின் உயிரை மீட்டெடுக்க முடியாவிட்டாலும் அவர்களின் ஆன்மாவை கௌரவிக்கிறது. அவர்களின் குடும்பங்களுக்கு ஒரு உணர்வுபூர்வ ஆதரவை அளிக்கிறது. மகாத்மா காந்தி, பகத்சிங், சந்திரசேகர் ஆசாத், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், மங்கள் பாண்டே, ராணி லக்ஷ்மிபாய் என்ற வரலாற்று சிறப்புமிக்க மனிதர்களின் பெயர்களோடு இனி மறக்கப்பட்ட தியாகிகளின் பெயர்களும் உச்சரிக்கப்படும் என்பது நம் கண்முன்னால் நிகழ்த்தி காட்டப்பட்டுள்ள ஒரு வரலாற்று சாதனையாகும். மேலும் கூறினார் சமூக ஆர்வலர் ஸ்ரீனிவாசன் அவர்கள்.
விடுதலை போராட்ட வீரர்களுக்கான ஓய்வூதிய திட்டம் தமிழகத்தில் 1966ஆம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. விடுதலை போராட்டத்தில் பங்கு கொண்டதற்காக 3 வார காலத்திற்கு குறையாமல் சிறை தண்டனை பெற்றவர்கள், தடுப்பு காவலில் வைக்கப்பட்டவர்கள், துப்பாக்கிச் சூட்டில் அல்லது காவலர் தடியடியிலோ இறந்தவர்கள், இந்திய தேசிய ராணுவத்தில் பணியாற்றியவர்கள், 1946ஆம் ஆண்டில் நடைபெற்ற கடற்படை கலகத்தில் பங்கு கொண்டவர்கள், மதுரை சதித்திட்ட வழக்கில் சிறை தண்டனை அடைந்தவர்கள், விடுதலை போராட்டத்தில் பங்கு கொண்டதற்காக அரசு பணியிலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள், விடுதலை போராட்டத்தின் போது தலைமறைவாக இருந்தவர்கள் மற்றும் சொத்து பறிமுதல் செய்யப்பட்டவர்கள் ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர்கள் ஆவர். மாநில அரசின் ஓய்வூதியம் பெற்று வருகின்ற விடுதலை போராட்ட வீரர்களுக்கும் அவர்களது மறைவுக்கு பின் அவர்களது தகுதியுள்ள குடும்ப வாரிசுகளுக்கும் குடும்ப ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது சுதந்திர போராட்ட வீரர்களுக்கான மாத ஓய்வூதியம் ரூபாய் 21,000 ஆகவும் குடும்ப ஓய்வூதியம் ரூபாய் 11,500 ஆகவும் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் சில விடுதலை போராட்ட தியாகிகளின் வாரிசுகளுக்கு சிறப்பு ஓய்வூதியமாக 10,500 ரூபாய் மாநில அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. அவ்வகையில் தற்போது மருது பாண்டியர் சகோதரர்களின் 92 வழித்தோன்றல்கள், வீரபாண்டிய கட்டபொம்மனின் ஒரு வழித்தோன்றல், முன்னாள் ராமநாதபுரம் மன்னர் முத்துராமலிங்க விஜயரகுநாத சேதுபதியின் 49 தகுதியான வழித்தோன்றல்கள், செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரனார் அவர்களின் ஒரு வழித்தோன்றல் ஆகியோர் சிறப்பு ஓய்வூதியம் பெற்று வருகின்றனர். ஓய்வூதியதாரர்கள் அல்லது அவர்களது வாரிசுதாரர்கள் மருத்துவ சிகிச்சைக்காக மாதாந்திர மருத்துவ படியும் அரசு சிறப்பு மருத்துவமனைகளில் எவ்வித கட்டணமும் இல்லாமல் உயர்தர சிகிச்சையும் வழங்கப்படுகிறது. சுதந்திர போராட்ட ஓய்வூதியம் பெறுபவர்கள் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யவும், அவர்களுடன் உதவியாளர் ஒருவர் கட்டணமில்லாமல் பயணம் செய்யவும், இலவச பயண அட்டை தமிழக அரசால் வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் வாயிலாக ஒதுக்கீடு செய்யப்படும் வீடு, மனை, அடுக்குமாடி குடியிருப்பு ஆகியவற்றில் 1% விடுதலை போராட்ட வீரர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. அரசு துறைகளிலும் அரசு சார்ந்த நிறுவனங்களிலும் விடுதலை போராட்ட வீரர்களின் சட்டப்படியான வாரிசுகளுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருகிறது. விடுதலை போராட்ட வீரர் இறக்கும் நேர்வில் ஈமச்சடங்கு செலவுக்காக ரூபாய் 5000 உடனடியாக வழங்கப்பட்டு வருகிறது. இறந்த விடுதலை போராட்ட வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் அரசு சார்பில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தப்படுகிறது. மத்திய அரசின் விடுதலை போராட்ட வீரர்கள் ஓய்வூதிய திட்டமான சுதந்திர சைனிக் சம்மான் யோஜனா மூலமாக தமிழகத்தில் 382 பேர் மாத ஓய்வூதியமாக ரூபாய் 39,260 பெற்று வருகின்றனர்.
தியாகிகளையும் அவர்களின் தியாகங்களையும் நினைவு கூற பல முயற்சிகளை மேற்கொண்ட இந்திய அரசு கோடிக்கணக்கான இந்திய குடிமக்களும் நேரடியாக நம் சுதந்திர இந்திய பயணத்தின் விடிவெள்ளியில் பங்கேற்க வேண்டும் என்று விரும்பியது. இதன் விளைவாக ஹர் கர் திரங்கா என்ற பிரச்சாரம் ஆசாதி கா அம்ரித் மகோத்சவின் ஒரு பகுதியாக ஒவ்வொரு இந்தியரின் இதயத்திலும் தேசபக்தியை விதைத்தது. இந்த முயற்சியின் மூலம் ஒவ்வொரு வீட்டிலும் தேசிய கொடியை ஏற்றி தியாகிகளின் தியாகத்தை நினைவு கூற அரசு மக்களை ஊக்குவித்தது. இந்திய அஞ்சல் துறை 25 ரூபாய் என்ற மலிவு விலையில் 20க்கு 30 அங்குல தேசிய கொடியை ஒவ்வொரு வீட்டிற்கும் வழங்கியது. இந்த கொடி வெறும் துணி அல்ல, அது மகாத்மா காந்தி, பகத்சிங் மற்றும் எண்ணற்ற தியாகிகளின் உயிரார்ந்த தியாகத்தின் சின்னமாகும். இந்த பிரச்சாரம் ஒரு நாட்டின் ஒற்றுமையையும் தியாகிகளின் பங்களிப்பையும் மக்களுக்கு நினைவூட்டுகிறது. ஒரு குழந்தை தனது வீட்டில் தேசிய கொடியை ஏற்றும் போது தியாகிகளின் கனவுகளை உணர்கிறது. அடுத்த தலைமுறைக்கு நம் வரலாறும் தியாகமும் கடத்தப்படுகிறது என்ற செய்தி அதில் ஒளிந்திருக்கிறது.
ஏகாதிபத்திய பிடியிலிருந்து நாட்டை காத்த சுதந்திர போராட்ட வீரர்களை நினைவு கொள்வது போலவே இந்திய அரசு பாதுகாப்பு படைகள், துணை இராணுவ படைகள் மற்றும் பிற பாதுகாப்பு பணியாளர்களின் தியாகிகளின் குடும்பங்களுக்கு ஆதரவளிக்க பல திட்டங்களை செயல்படுத்தியுள்ளது. நேஷனல் டிஃபென்ஸ் ஃபண்ட் என்கிற தேசிய பாதுகாப்பு நிதி பாதுகாப்பு படையினரின் நலனுக்காகவும் அவர்களின் குடும்பங்களுக்கு ஆதரவளிக்கவும் 1962 தொடங்கப்பட்டது. இதன் மூலம் தியாகிகளின் குடும்பங்களுக்கு நிதி உதவி, கல்வி மற்றும் மறுவாழ்வு உறுதி செய்யப்படுகிறது. இதன் நிர்வாகம் நேரடியாக பிரதமர் தலைமையில் இயங்கும் குழுவால் நிர்வகிக்கப்படுகிறது. அரசு மட்டுமல்லாமல் பொதுமக்களும் இந்த திட்டத்திற்காக பங்களிக்கும் வகையில் நன்கொடைகள் வழங்கும் வகையில் திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நமது பாதுகாப்பு படையினரின் நல்வாழ்வுக்காக நிதி அளிக்க விரும்பும் குடிமக்களும் புரவலர்களும் ndf.gov.in அல்லது pmindia.gov.in மூலமாக ஆன்லைனில் நன்கொடையை அளிக்கலாம். இந்த நிதி வருமான வரி விலக்கு பெற்ற ஒரு திட்டமாகும். பேராசிரியர் ராஜேந்திரன் அவர்களின் கருத்துக்கள்.
நாம் இன்று இந்தியாவில் இந்த அளவுக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்றால் அது நமக்கு இந்திய சுதந்திர போராட்ட தியாகிகள் நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததின் பெருமையே எனலாம். இந்த சுதந்திர போராட்ட தியாகிகள் நம்ம இந்திய சுதந்திரத்திற்கு பல பங்களிப்பை அளித்து இருக்கிறார்கள். இந்த எண்ணற்ற தியாகிகளின் பங்களிப்பு தான் இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்தது என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். இதில் சிலரை முக்கியமாக நம்ம கொள்ளலாம். முக்கியமாக அன்னி பெசன்ட் அம்மையாரின் ஹோம் ரூல் இயக்கம், பகவத் சிங் என்ற பெரும் புரட்சியாளர் சுதந்திரத்திற்கு உயிர் தியாகம் செய்தார். ராணி லட்சுமிபாய் இந்திய இயக்கத்தில் 1857 இந்திய கழகத்தை ஏற்படுத்தி அதில் முக்கிய பங்காற்றியவர். அதுபோல சர்தார் வல்லபாய் பட்டேல் ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையனை வெளியேறு போன்ற சுதந்திர போராட்ட இயக்கங்களுக்காக முழுமையாக பாடுபட்டவர். அதுபோல சுபாஷ் சந்திர போஸ் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருமுறை பதவி வகித்தவர். இந்திய தேசிய ராணுவ தலைவராகவும் இருந்தவர். சுதந்திர போராட்டத்திற்காக மிக அரிய பல சாதனைகளை செய்துள்ளார். திருப்பூர் குமரன், இவர் தேசபந்து இளைஞர் சங்கத்தின் நிறுவனராக இருந்தார். இவர் சுதந்திரத்திற்காக உயிர் தியாகம் செய்தவர். அதுபோல வீரபாண்டிய கட்டபொம்மன் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து உயிர் நீத்தவர். சுதந்திரம் பெற்றுத் தருவதற்காக உயிரை தியாகம் செய்த எண்ணற்ற சுதந்திர போராட்ட தியாகிகளுக்காக மத்திய அரசு தியாகிகளின் குடும்பங்களுக்கு தேசிய பாதுகாப்பு நிதி என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தியாகிகளின் குடும்பங்களுக்கு நிதி உதவி வழங்குகிறது. அவருடைய குழந்தைகளுக்கு கல்வி வழங்குகிறது. மிகவும் வறுமை நிலையிலே இருக்கக்கூடிய தியாகிகளின் குடும்பங்களுக்கு மறுவாழ்வு மையத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக அவர்களுக்கு பல உதவிகளை செய்து வருகிறது. இந்த தியாகிகளுக்காக மத்திய அரசு நன்கொடைகள் வழங்கும் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக நன்கொடையாளர்களிடமிருந்து நன்கொடைகளை பெற்று அந்த தியாகிகளின் குடும்பங்களுக்கு உதவி செய்து வருகிறார்கள். இதற்கு மத்திய அரசு வருமான வரி விலக்கும் அளித்து வருகிறது. அதுபோல தியாகிகளின் குடும்பங்களில் இருக்கக்கூடிய மகன் மகள்களுக்கு அரசு வேலைகளில் முன்னுரிமை வழங்குகிறது. ஒரு தியாகியின் குடும்பத்திற்கு இந்த திட்டத்தின் மூலமாக 12,000 முதல் 20,000 வரை ஓய்வூதியம் வழங்குகின்றது. தியாகிகளின் நினைவை போற்றும் வகையில் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட ஜாலியன் வாலாபாக், அந்தமான் செல்லுலார் சிறை இதையெல்லாம் பராமரித்து வரக்கூடிய இளைய தலைமுறையிற்கு இந்த தியாகிகள் செய்த தியாகத்தை போற்றுவதற்காக நிர்வகித்து வருகிறார்கள். தியாகிகளின் தியாகத்தை போற்றும் வகையில் அதற்காக ஒரு தனி வெப்சைட் இந்தியா கி உதார் என்ற ஒரு தனியாக ஒரு வலைதளத்தை ஏற்படுத்தி அதில் 120 ஓவியங்கள், 21 கதைகள் இருக்கின்றன. இவை இந்திய சுதந்திர போராட்ட தியாகிகளின் உன்னத நிலையை இளைய தலைமுறையிற்கு எடுத்துச் செல்வது அமைந்திருக்கிறது. இந்திய அரசால் 1972 தொடங்கப்பட்ட மத்திய அரசின் சுதந்திர சைனிக் சம்மான் யோஜனா என்ற திட்டம் உயிரிழந்த தியாகிகளின் குடும்பங்களுக்கு மாதம் குறைந்தபட்சம் 6,000 முதல் 30,000 வரை இந்த திட்டத்தின் மூலமாக அவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குகிறார்கள். இவர்களுக்கு இலவச ரயில் பயண அனுமதி கொடுக்கப்படுகிறது. அவர்களுடைய மகன் மகள் திருமணத்திற்கு நிதி உதவி வழங்குகிறார்கள். இதுபோல எண்ணற்ற திட்டங்களை மத்திய அரசு அவர் செய்து வருகிறது. அதுபோல அரசு உடல் நலத்திட்டம் மூலம் தியாகிகளின் குடும்பங்களுக்கு மருத்துவ வசதி, கட்டணமில்லா தொலைபேசி போன்ற வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. இந்த தியாகிகளின் குழந்தைகளின் முழு கல்வி செலவை பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுபோல இந்திய அரசால் நமக்கு சுதந்திரம் வாங்கி தந்த தியாகிகளுக்காக பல எண்ணற்ற திட்டங்களையும் பல எண்ணற்ற சலுகைகளையும் அவர்களுடைய நினைவை அவருடைய தியாகிகளின் குடும்பங்களுக்கும் அவர்களுடைய தியாகத்தை போற்றும் வகையில் உதவி செய்து வருவது நாமெல்லாம் பெருமைப்படக்கூடிய விஷயமாகும்.
இதைப் போலவே PMSS என்கிற பிரதமரின் உதவித்தொகை திட்டம் தியாகிகள் மற்றும் மாற்றுத்திறனாளி பணியாளர்களின் குழந்தைகள் அவர்தம் மனைவியர் தொழில்நுட்ப மற்றும் முதுகலை கல்வியை ஊக்குவிக்க உதவுகிறது. முன்னாள் படைவீரர் நலத்துறை மற்றும் உள்துறை அமைச்சகத்தால் நிர்வகிக்கப்படும் இத்திட்டம் பணியில் உயிரிழந்தவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் குழந்தைகள் மற்றும் அவர்தம் கணவனை இழந்த முன்னாள் படையினரின் மனைவியருக்கு ஆண்டுதோறும் இத்திட்டத்தின் கீழ் உதவி அளிக்கப்படுகின்றது. இதன் மூலம் 5500 உதவித்தொகைகள் பாதுகாப்பு படை குடும்பங்களுக்கும் 2000 துணை ராணுவ படைகள் குடும்பங்களுக்கும் 150 ரயில்வே பாதுகாப்பு படை குடும்பங்களுக்கும் சென்று சேர்கிறது. இதைப் போலவே தியாகிகளின் குடும்பத்தைச் சேர்ந்த 3400 குழந்தைகளுக்கு ஆண்டுக்கு 5 கோடி செலவில் அரசு உதவி பெறும் பள்ளிகள், சைனிக் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் முழு கல்வி செலவும் அரசால் செய்யப்படுகிறது. 2018ஆம் ஆண்டு வரை இருந்த ஆண்டுக்கு 10,000 ரூபாய் மாதாந்திர வருவாய் என்கிற உச்ச வரம்பு நீக்கப்பட்டு தியாகத்துக்கான வரம்பற்ற பயனாக அது மாற்றப்பட்டுள்ளது.
முன்னாள் ராணுவ வீரர் ஜெயக்குமார் அவர்கள்.
2012 வந்து ரிட்டையர் ஆகி வந்தவுடனே 35 வயசுக்குள்ளே வந்தால் வேலை கிடைக்குது. கைத்தொழில் ஏதாவது தெரிஞ்சிருந்தா செய்யலாம். பென்ஷன் கிடைக்குது, வருஷம் வருஷம் ஏற்றுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இறந்துட்டா மனைவிக்கு வந்து பாதி பென்ஷன் கொடுப்பாங்க. கேட்டகரிங்களை வந்தால் கிடைக்கும் பென்ஷன் எல்லாமே, அதுவும் சேர்த்தே கொடுப்பாங்க. கை கால் அடிபட்டது, கண்ணு தெரியல, இது மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தா ஆஸ்துமா ப்ராப்ளம், அது அதுக்கு தனித்தனி இது இருக்கு. வீட்டுக்கு ஒரே பையனா இருந்தா அப்பாவுக்கு இருக்கிற வரைக்கும் இது கொடுப்பாங்க ஒரு 750 ரூபா. ஒருத்தர் வீட்டில் ஒருத்தர் அனுப்பணும் அப்படின்றது இருந்தால் 750 ரூபா தருவாங்க. ஒரு மொத்தமாக அமௌண்ட் கொடுத்து முடிச்சுட்டாங்க. மருத்துவ வசதி கிடைக்குது.
நான் 25 வயசுக்குள்ள இருக்கிற பசங்களுக்கு, எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் அப்பாவுக்கு, என் ஒய்ஃபுக்கு, எனக்கு மாற்றி மாற்றி கொடுக்குறாங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலையும் போய் பார்க்க வேண்டியதாக இருக்குது. கேன்டீனில் வந்து பைக்கு, காரு இது மாதிரி இதெல்லாம் வந்து டேக்ஸ் இல்லாமல் கிடைக்கும். சோல்ஜர் போர்டு மூலிமா இந்த கவர்மெண்ட் லோன்லாம் கிடைக்குது. பசங்க பேரை வச்சு எங்கள் பேரை வச்சு கொடுப்பாங்க. அது 1 கோடி வரைக்கும் தராங்க. எங்களுக்கு மிலிட்ரி ஐடென்டி கார்டுன்னு ஒன்று கொடுத்துக்கிறாங்க. கேன்டீன் ஐடென்டி கார்டுன்னு இருக்குது. பசங்களுக்கு படிப்புக்காக 12வது வரைக்கும் காலேஜ் படிக்கும்போது ஒரு 25,000 கிட்ட நவம்பர் மாதத்தில் வந்து ஒரு முறை போயிட்டு பேங்க்ல நான் உயிரோடு இருக்கிறேன்னு சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது அந்த சர்டிஃபிகேட் வந்து ஒரு வருஷம் வரைக்கும் பென்ஷன் போட்டுருவாங்க. மறுபடியும் இன்னொரு முறை உயிரோடு இருக்கிறேன்னு அவங்க எதிரில் போயிட்டு பார்த்து அதுக்கப்புறம் தான் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே இறந்துட்டா மனைவி பேருக்கு வந்து சொல்லிடணும். ஏதாச்சும் வேலை வாய்ப்பு வேணும்னா சோல்ஜர் போர்டுலேருந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. 55 வயசு கீழே இருந்தால் கூப்பிடுவாங்க. அப்புறம் முக்கியமாக அந்த எலெக்ஷன் டியூட்டி வரும்போது கூப்பிட்டு ஒரு 3 நாளைக்கு டியூட்டி கொடுத்து காசு கொடுப்பாங்க.
மணிகண்டன் அவர்கள் கூறும்போது,
எங்க அப்பா வந்து மிலிட்டரியில ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. முன்னாள் படை வீரர் நல வாரியத்துல வந்துட்டு ஒரு என்ரோல் பண்ணோம். பண்ண பிறகு பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கான ஒரு கேண்டீன் இருக்கு. அந்த கேண்டீன்ல தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்துட்டு நிறைய கன்செஷன் ரேட்ல கிடைக்குது. அதனால என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்களுக்கு தேவையான மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் ஃபுல்லா கவர்மெண்ட்ல ஃப்ரீயாவே பண்றாங்க. தம்பிகளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்கூல் ஃபீஸு, காலேஜ் ஃபீஸு இதெல்லாம் வந்துட்டு ஒரு 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா தொழில் பண்ணுறதுக்காக ஒரு லோன் கொடுத்தாங்க. அந்த லோனுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ 7.5 லட்ச ரூபாய் வரைக்கும் லோன் கிடைச்சிது. அதை வச்சுட்டு எங்கள் அப்பா வந்துட்டு ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் மாதிரி ஒரு கடை வச்சிருக்கிறாங்க. அதில் நிறைய இன்கம் வருது. அந்த இன்கம் வச்சு எங்கள் ஃபேமிலியை ரன் பண்ணுறோம். எங்கள் ஃபேமிலியில் உள்ள மெம்பர்ஸ் யாருக்காவது ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னாக்கா ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு தேவையான இதெல்லாம் கவர்மெண்ட் வந்து ஃப்ரீயாக கொடுக்குது. ஒவ்வொரு சுதந்திர தினம், குடியரசு தினத்துக்கு அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஹானர் பண்றாங்க.
தியாகிகளின் விதவைகள் மற்றும் குழந்தைகளுக்கு அரசு வேலைகளில் முன்னுரிமை, பணியில் உயிரிழந்தவர்களுக்கு காப்பீடு, PF gratuity உட்பட 1 கோடிக்கு மேல் இழப்பீடு, முன்னாள் படைவீரர் உடல்நலத் திட்டம் மூலமாக மருத்துவ வசதிகள், புனேவில் உள்ள முதுகுத்தண்டு காயமடைந்தவர்களுக்கான மறுவாழ்வு மையம், லிபரலைஸ்டு குடும்ப ஓய்வூதியம் மற்றும் இராணுவ மத்திய நலநிதி மூலமான நிதி உதவி திட்டங்கள், பரம்வீர் சக்ரா, மகாவீர் சக்ரா பெற்றவர்களுக்கு வரிச்சலுகை, நிலம் போன்றவையும் நமது இந்திய அரசால் வழங்கப்படுகின்றன. இந்திய மத்திய அரசினுடைய திட்டங்கள் தியாகிகளின் குடும்பங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வலையாகவும் அவர்களின் தியாகத்தை கௌரவிக்கும் ஒரு மரியாதையாகவும் விளங்குகின்றன. மேலும் தகவல்களுக்கு உள்துறை அமைச்சகத்தின் இணையதளம் mha.gov.in அல்லது india.gov.in ஐ அணுகலாம். நமது தியாகிகளின் குடும்பங்களை அரவணைப்போம். அவர்களின் தியாகத்தை என்றும் நினைவில் வைப்போம்.
சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகின்றோம் எங்கள் முதல் வணக்கம்.
நேயர்கள் இதுவரை கேட்டது பெருமைமிகு பாரதம் நிகழ்ச்சியில் நாட்டை காத்த மகான்களை காக்கும் திட்டங்கள் சித்திரம். எழுதியவர் விவேக் கணநாதன். குரல் வண்ணம் விஜய் எம் சித்ராதேவி. தொகுப்பு ஆர் முருகன். அமைப்பு சுப்புலட்சுமி ஆதிகேசவன்.